மனுஷங்களுடைய அன்பை பார்த்து பயந்து அரண்டு போய் நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லுறேன். மனிதர்கள் அறிவாளி, அன்பானவன், கடவுள் சமமானவன், கடவுள் பக்தி உடையவன், கடவுள் நேசிக்கிறவன், தாயை கடவுளை நினைக்கிறவன், பெண்களை தெய்வம் பார்க்குறேன், என்னென்னமோ எல்லாம் படித்தாச்சு கேட்டாச்சு. இருந்தாலும் மனுஷனுடைய அன்பை பார்க்கும்போது, அன்பாக என் கூட பழகும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதில் சில விஷயங்களை வந்து சின்ன ஒரு விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் ப பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். ஒரு பொண்ணு வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டேட்டஸில் வந்து எழுதி போட்டிருக்காங்க, பாட்டு பாடுது, பாட்டு கீழே வந்து உண்மையான அன்பு தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். உண்மையான அன்புனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு கரெக்டுங்க, அன்பே இல்லாத மனுஷங்கிட்ட உண்மையான அன்பு கேட்குறது தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் நடிச்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. சரிம்மா, எனக்கு கூட ஒரு படம் நடிக்கணும், நடிச்சு கொடுங்கன்னு சொன்னேன். சரி பணம் அனுப்புங்க, நடிச்சு கொடுக்குறாங்க. நானும் பணம் அனுப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை. பணத்தை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாங்க. சரி அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன மிரட்டுற, சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, நான் இருந்தால் அனுப்ப மாட்டேனா அப்படியே கூப்பிட்டேன். மதுரை பொண்ணா பேர், முந்நூறுரூவா காசுக்கு எவ்வளோ பாருங்க. கேட்டால் உண்மையான அன்பு தேவையா? ஐயோ. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்ட் ஒருத்தன், அடுத்து அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாதே, உன் பொருளை இழப்பாய் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வச்சுருந்தான். நான் கைத்தட்டி பாராட்டு சபாஸ் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணேன். அவனை ஒரு நாள் பார்த்து டீ கடையில் பார்த்து டீயெல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு போயிட்டோம். அப்புறம் பார்த்து பா என் பாக்கெட்டில் இருந்த பர்ஸை காணோம். எப்பட்றா எடுத்தா? அவன் ஸ்டேட்டஸ்ட்டு அவனுடைய வாழ்க்கையின் கொள்கையை அப்படி தான் வச்சுருக்கான். அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத, உன் பொருளை இழப்பாயின்னு. ஆனால் அவனை நம்பி பக்கத்தில் உட்காந்து என் பர்ஸை காணோம். டீ என்னடா இப்படி பண்ணி விட்டானே, ஐயோ நல்லது யாராவது வச்சாலும் எனக்கு பயமாக இருக்குது. அப்புறம் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்போ இங்கே என்னப்பா எழுதி இருக்குது அப்படின்னா, லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம் அப்படின்னு. அதை ஏன்ப்பா இங்கே எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சு, அதை ஏன் இங்கே எழுதணும்? இங்கே தான் அதிகமாக கொடுக்குறாங்க, இங்கே தான் அதிகமாக வாங்குறாங்க, அதனால தான் இந்த இடத்துல எழுதிருக்கு. சாரை கடையில் எப்படி பாட்டில் எழுதியிருக்காங்களோ அந்த மாதிரி குற்றம் எங்கே நடக்குதோ அங்கே தான் அது நடக்கிற எழுதியிருக்காங்க அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டு. அதனால் வந்துட்டு மனுஷங்களுடைய அன்பு மோசமானது. அதை நீங்கள் கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய இழப்பீங்க. மனுஷங்க வந்து உங்கள்கிட்ட யாராவது அன்பாக பழகுனாலே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஹாய் நண்பா, நல்லா இருக்கிறியா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரினா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ மனுஷங்களுடைய அன்பு வந்து எனக்கு கிடைச்ச அளவில் வந்து ரொம்ப மோசம், வேஷம். Thank you all.